ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான டாபிக் என்ன தெரியுமா? சின்ன பசங்களுக்கான டாபிக், அதாவது படிக்கிற பசங்களுக்கான டாபிக். அது வந்து காலேஜ் படிக்கிற, அதாவது சின்ன பசங்களா இருக்கட்டும், இல்லை காலேஜ் படிக்கிற பசங்க எல்லாருக்குமே சேர்த்து தான் நான் இந்த பதிவை உங்களுக்கு சொல்றேன். அதாவது உங்களுக்கு வந்து படிக்கும் போது உள்ள டிஸ்ட்ராக்ஷன் எது எதுனா, ஃபோனாக இருக்கலாம், இல்லை லவ்வாக இருக்கலாம், இல்லைன்னா தீய பழக்கங்களா இருக்கலாம். அதுல இருந்து நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க அடிமை ஆயிடாது. உங்களை அடிமையாக்குற விஷயத்த நீங்க கையில வச்சுக்காதீங்க. நீங்க நிறைய புத்தகங்கள் வாசிங்க. உங்களுக்கு வந்து நீங்க இப்போ மார்க் ரொம்ப லோவா ஸ்கோர் பண்றீங்களா, நீங்க என்ன பண்ணணும்னா, அதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் என்னன்னா, நீங்க வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் டே உங்க டீச்சர் உங்களுக்கு ஒரு பாடம் எடுக்க போறாங்க, அதை உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த புத்தகத்தை நல்லா தரோவா வாசிங்க, அதை ரீட் பண்ணுங்க. ஒரு புத்தகத்தை படிக்கும் போது உங்களுக்கு நிறைய கேள்வி வரும். அந்த கேள்வியை நெக்ஸ்ட் டே டீச்சர் கிட்ட கேளுங்க. அப்படி நீங்க நீங்க தியரியா படிக்கிறதை விட பிராக்டிக்கலா படிக்கும் போது உங்களால இன்னும் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகுங்க, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ வந்து நீங்க இன்னைக்கு நீங்க இந்த காலகட்டத்தை, இந்த இளமை காலகட்டத்தை நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படிக்காம விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க நாலு பேர் கேள்வி கேட்பான். அதே நீங்க படிச்சு ஒரு பொசிஷன்ல உட்காந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நாலு பேரை கேள்வி கேட்கிற நிலைமைக்கு ஆஹ் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். இன்னொன்று என்னன்னா, நீங்க வந்து இன்னொரு சின்ன ஒரு கெட்ட பழக்கம் சின்ன பசங்களுக்கு உண்டு. என்னன்னா, பிட்டடிச்சு காப்பி இப்போ காப்பி அடிச்சு எழுதலாம், பிட்டடிச்சு எழுதலாம் அப்படின்லாம் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். அப்படி பண்ணாதீங்க. நீங்க பிட்டடிச்சு அந்த எக்ஸாம் பாஸ் பண்றதை விட நீங்க படிச்சு பாஸ் பண்ணுங்களேன். நீங்க பிட்டடிச்சு தொண்ணூறு மார்க் வாங்குறதை விட படிச்சு முப்பத்தஞ்சு மார்க் வாங்குங்களேன், அது உங்களுக்கு நிம்மதியை தரும். நீங்க சந்தோஷமா உங்களுக்கு அந்த அன்னை அன்னைக்கு தூக்கம் வரும், நிம்மதியா இருக்கும் உங்களுக்கு. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகுங்க. இதை வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க இன்னைக்கு படிச்சாதான் நாளைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க நல்லபடியா இருக்க முடியும். இப்ப உங்களை வந்து ஒரு கடல்ல கொண்டு போய் விட்டுட்டாங்க, கடல்ல போய் கடல் ஆழத்துல கொண்டு போய் விட்டுட்டாங்க. அப்ப உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? தத்தளிச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நீச்சல் பயிற்சி தெரியணும். ஸ்விம்மிங் தெரிஞ்சாதானே நீங்க கடலுக்கு போக முடியும். அப்ப நீங்க புத்தகத்தை நீங்க நல்லா படிச்சு நீங்க அதுல வெற்றி பெற்றாதான் நாளைக்கு வந்து நீங்க ஒரு பொசிஷன்ல உட்கார முடியும். நீங்க எப்படி இருக்கணும்னா, ஆஹ் துறைமுகத்துல உள்ள கப்பல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். பெரிய பெரிய கப்பல்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா அந்த கப்பல் கடலுக்குள்ள போனாலும் எத்தனை சூறாவளி வந்தாலும் எத்தனை சுனாமி வந்தாலும் தாங்கி நிக்குது இல்ல, அந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு எத்தனை டிஸ்ட்ராக்ஷன் நீங்க படிக்கும் போது வந்தாலும், காதலோ போனோ தீய பழக்கங்களோ வந்தாலும் அதுல இருந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாம அதுல இருந்து தப்பிச்சு நீங்க படிக்கணும். புரியுதா? இந்த காலகட்டத்துல போன் வந்து நல்லதுக்கும் யூஸ் ஆகுது, கெட்டதுக்கும் யூஸ் ஆகுது. ஆனா நீங்க அதை நல்ல விதத்துல பயன்படுத்துங்க. ஆஹ் இது வந்து பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை சுந்தரனார் பாட்டு ஒண்ணு இருக்கு. அதாவது ஆஹ்.
சிந்திச்சு பார்த்து செய்கையை மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்தா அதை திரும்பவும் வராம பார்த்துக்கோ. ஃபர்ஸ்ட் நீங்க accept your mistake and change your behaviour. உங்க மிஸ்டேக்கை நீங்க என்னைக்கு உணர்றீங்களோ, உணர்ந்து வேற பாதையில, நல்ல பாதையில அதை கொண்டு போறீங்களோ, உங்களுக்கு நெட் வெற்றி நிச்சயம் குழந்தைகளே. நிச்சயமா நீங்க வந்து வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு வெற்றிக்கான பாதைகள் உங்களுக்கு எப்பவுமே திறந்திருக்கும். நன்றி, வணக்கம்.